Today world theatre day, உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் அதில் நடிகர்கள்னு சொல்லிட்டு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
இந்த நாடகத்துல உனக்கு என்ன ரோல்?
எனக்கு வில்லன் ரோல் வச்சுக்கலாமா? அதான் கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்.
ஓ, வில்லன்.
ஆ. ஆமா.
பார்க்க குழந்தை மாதிரி முகத்தை வச்சுட்டு வில்லத்தனம்னா மக்கள் நம்புவாங்களா?
நம்ப வைக்கணும்.
பட் நம்ப முடியாது.
ஆ.
கோப்படத்துல உன்னை மாதிரி ஸ்மார்ட்டா தான் இருப்பாப்புல அந்த வில்லன். ஆனா பண்ற வேலையெல்லாம் பாக்குறப்ப வில்லாதி வில்லத்தனமா இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல இருக்கு.
ஓகே. உங்களுக்கு?
நமக்கும் அதே வில்லன் தான்மா.
அப்படியா?
எவ்வளவு நாள் தான் நம்மளும் நல்லவனாவே நடிக்கிறது.
நல்லவனாவும் நடிச்சுட்டு தான் இருந்தீங்களா? ஓகே. அதான் நம்ம எல் ஆமாமா.
வில்லன் ரோல் தான் நல்லா இருக்கும்ல.
நம்ம நெறைய பேருக்கு வில்லனா வேற தெரியிறோம்னு சொல்றாங்க வெளிய இருந்து. அ.
அது நல்ல முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு, தப்பு பண்ற அரசியல்வாதிகளுக்கு நாங்க வில்லன்கள் தான்.
ஆ.
அதை நாங்க பெருமையாவே நாங்க வந்து சொல்லுவோம்.
ஆ. ம்.
இன்னைக்கு வேர்ல்டு தேட்டர் டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஆண்டுல இருந்து கொண்டாடப்படுது.
ஓகே.
அந்த நாடக கலைஞர்களை அங்கீகரிக்கும் வகையில, அவங்களை பெருமைப்படுத்தும் வகையில இந்த நாள் வந்து சர்வதேச அளவுல கொண்டாடுறாங்க.
ம்.
தேட்டர் டே பத்தி பாக்குறப்ப தமிழ்நாட்டுல ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க நேற்று ஒரு ரீல் போட்டிருக்காங்க, ஒரு வீடியோ.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
வினோதினி நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க.
ஆமா.
அது அரசியல் சம்பந்தப்பட்டதா இல்ல தேட்டர் சம்பந்தப்பட்டதா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஷோக்குள்ள போயிடலாம்.
அப்பா கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாம இருப்பா. இந்த வைத்தியநாதன் பேர் வச்சாலே.
இதை பாரு, உன் மேலே கேஸ் போட போகிறேன். You're insulting not only me but all Vaidyanathan in the world.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to TheImperfectSho. Mister villain.
சொல்லுங்க பாஸ்.
சட்டமன்ற செய்தியிலிருந்து நாடாளுமன்ற செய்திக்கு போலாமா இல்ல நாடாளுமன்றத்துல சட்டமன்றம் வரலாமா?
எம்பி ஆயிட்டு எம்.எல்.ஏ ஆகலாமா? இல்ல எம்.எல்.ஏ ஆயிட்டு எம்பி ஆகலாங்கிற மாரி கேட்கிறீங்க. ஆனா வந்து நம்ம ஊர்ல இருந்தே டெல்லிக்கு போலாம் பாஸ்.
பாசா?
ஆ. ஆமா பாஸ். நீங்க சீனியர் வில்லன்ல. அதனால பாஸ்.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட.
<laughs> ஆ.
சரி, ஓகே. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடியே கருப்பு உடையில தான் வந்திருந்தாங்க.
ம்.
வந்துட்டு பிஜேபிக்கு எதிராக, முக்கியமா மோடிக்கு எதிராக, அமித்ஷாக்கு எதிராக கோஷம்லாம் எழுப்பிட்டு தான் சட்டமன்றத்துக்குள்ள வந்து கிளம்புனாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே இன்னைக்கு ராகுலை பத்தி பேசலாம், கேள்வி நேரத்துல கூட நீங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி முன் அனுமதியெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல உள்ளிருப்பு போராட்டம் பண்றதா இருக்காங்களாம்.
ஆமா. நைட்டு அங்கேயே இருக்க போறோம். உள்ளிருப்பு போராட்டம்னு அறிவிச்சிருக்காங்க. கர்நாடகால எதிர்க்கட்சியா இருந்துட்டே உள்ளிருப்பு போராட்டம்லாம் பண்ணாங்க. இங்க திமுக கூட்டணியில வேற இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து கைது நடவடிக்கை இருக்காது இன்னைக்கு அப்படிங்கிற மாரி தான் சொல்றாங்க. நைட் ஃபுல்லா அங்க தான் இருக்க போறாங்கங்கிற மாரி தெரியுது.
நைட்டுக்கு மேல அந்த இது கலக்கட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம்.
அதே சமயத்துல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் கருப்பு உடை சட்டமன்றத்துல, வானதி சீனிவாசன் சட்டமன்றத்துல வரப்ப கருப்பு உடை, கருப்பு சாரி கட்டிட்டு வந்திருந்தாங்க.
ம். ஆ.
பாக்குறப்ப எல்லாம் ஸ்டன் ஆயிட்டாங்க. விஜயதாரணி தான் ஃபர்ஸ்ட் நின்னாங்க. நீங்களும் கருப்பா, உங்களுக்கு எதிராக தான் நாங்க கோஷம் போட்டுட்டு, உங்க கட்சிக்கு எதிராக தான் கோஷம் போட்டுட்டு நாங்க சட்டமன்றத்துல போய்கிட்டு இருக்கோம், நீங்களே கருப்பு உடையில வரீங்களான்னு குழம்பி போயிட்டாங்க. அங்க இருக்க நிருபர்கள் வந்து வானதியை காட்ட, என்ன நீங்க எப்ப காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சட்டையர்களை கேட்க,
ம்.
ஆ.
ஐயோ நான் தெரியாம போட்டுட்டு வந்துட்டேங்க, இதெல்லாம் ஒரு பெருசா செய்தி ஆக்கிறாதீங்கன்னு சொன்னதே கடைசியில பெரிய செய்தியாயிருச்சு.
ஆமா. ஆமா. அவங்க திமுகவுக்கு போப்போறாங்கன்னு வேற ரூமர்லாம் இருந்துச்சு. இந்த நேரத்துல பார்த்து கருப்பு உடையில வந்துட்டாங்க.
ஆமா, ஆனா சட்டமன்றத்துல போனப்ப அப்பாவும் வந்து சும்மா இல்ல, சபாநாயகர் அவருமே வந்து நீங்களும் கருப்புடைய போட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க அங்க ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க வானதி அக்கா, சட்டமன்றமே ஒரு செகண்ட் ஆடி போயிடுச்சு.
ம். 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 ஆமா.
என்ன சொன்னாங்கன்னா, இந்த எமர்ஜென்சி அப்ப இங்க இருந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அதுக்காக நான் கருப்புடையில வந்திருக்கேன் அப்படின்னாங்க.
எம் ம்.
ஏதாவது லாஜிக் இருக்கா?
எப்ப ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது அந்த டைம்ல எழுபத்தாறு டைம்ல நடந்தது இப்ப ஞாபகப்படுத்துறாங்களா?
ஆக்சுவலி இப்ப நிறைய பேரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொல்றாங்களா இல்லையா, அது அவங்களே ஞாபகப்படுத்துற மாதிரி பேசுறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி மக்களுக்கு இல்லாம இல்ல.
ம். ம்ஹ்ம். ஓ! ஓ! அத ஞாபகப்படுத்துறாங்களா?
ஆனா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க வானதி சீனிவாசன், என்னன்னா நீங்க காகிதமில்லா பட்ஜெட்லாம் நீங்க சொல்றீங்க, ஆனா கேள்வி கேட்கறதுக்கு பேப்பர் தான் பயன்படுத்த வேண்டியதா இருக்கு, நீங்க வாட்ஸ்அப் மாதிரி தொழில்நுட்பத்தெல்லாம் நீங்க பயன்படுத்தலாமே அப்படிங்கிற கேள்வி வைக்க அப்பாவுமே வந்து பதில் சொல்லியிருந்தாரு சபாநாயகர்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு மனோ தங்கராஜ் அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருந்தாரு, அதுக்கான திட்டங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு, இப்படியே நம்ம எல்லாம் வந்து லேப்டாப் அந்த மடிக்கணினி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், பல பேருக்கு அதை பயன்படுத்தவே தெரியல, இருந்தா கூட நாங்கள் கோச்சிங்லாம் கொடுக்குறோம், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்திருந்தாரு.
அமைச்சர். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு விஷயம், முதல்வர் வந்து இந்த உரிமை தொகை யார் யாருக்கு ஆயிரம் ரூபாய் நீங்க பட்ஜெட்ல அறிவிச்சீங்க, அது யார் யாருக்குங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு முதல்வர் மு க ஸ்டாலினே வந்து பதில் சொல்லியிருந்தாரு. கடையில வேலை செய்யறவங்க, சாலையோர வியாபாரிகள், மீன் தொழில் வந்து செய்யற பெண்கள், இவங்க எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. கட்டிட தொழில் செய்யறவங்க
ஆமா. ம். ஒரு கோடி பேர் வரையும் இதுல பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நூற்றாண்டோட மகத்தான திட்டம் அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
நம்ம வங்கி கணக்கிலேயே இது வந்து செலுத்தப்படும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆக்சுவலி நிச்சயம் அது வரவேற்க வேண்டியது.
ம். ஆமா.
யார்ட்டையாவது ஒருத்தர் கை மாறினாலே என்னப்பா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுல, ஏதாவது கட்டிங் போட வேண்டியதானு சொல்லிட்டு சில பேர் அங்க வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமாமா.
அதெல்லாம் தடுக்கும் வகையில நேரடியா வங்கி கணக்குல செலுத்துறதுங்கிறது நல்ல விஷயம்தான்.
ம்.
கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த TNPSC முடிவுகள் வந்து வெளியாயிருந்தது, குரூப் ஃபோர் முடிவுகள் வெளியாயிருந்தது. அதுல வந்து ஒரே இன்ஸ்டியூட்ல படிச்ச ஒரு அறுநூறு மாணவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் பேர்னாங்க, அப்புறம் எழுநூறு பேருன்னாங்க, இப்ப அறுநூறு பேர் வந்து நிக்கிறாங்க.
ம். ஓ!
இதுல வந்து முறைகேடு இருக்கு விசாரிக்கணும்னு சொன்னோடனே முதல்வர் இருந்துச்சு பதில் சொன்னாரு.
ம்.
முறைகேடு இருக்குன்னா நீங்க ஆதாரத்தை எடுத்துட்டு வந்து நீங்க பேசணும், மொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாதுன்னு மாதிரி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வச்சு பதில் சொன்னாரு.
ம்.
இதுக்கு முன்பு அந்த நிறுவனத்துல படிச்ச மாணவர் எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, இப்ப எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, இதை பத்தி நாங்க ஆய்வு வந்து செய்ய போறோம், விசாரிக்கவும் நாங்க உத்தரவிட்டிருக்கோம், TNPSC அதிகாரிகிட்ட நாங்க விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பதில் சொன்னாரு. அந்த TNPSC விவகாரம் வந்து தமிழ்நாட்டுல சூடு பிடிச்சதான் இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த TNPSC குரூப் ஃபோர்ல வந்து ஆறு வகையான அந்த பணியிடங்களுக்கு வந்து தேர்வு நடந்தது. கடந்த வருடம் ஜூலை மாதம் வந்து நடந்தது. தட்டச்சர், அப்புறம் வந்து கிராம நிர்வாக அலுவலர், அப்புறம் இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட அந்த ஆறு எக்ஸாமுக்கு பதினெட்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் எழுதியிருந்தாங்க.
உதவி அலுவலர். ம்.
எவ்வளவு போஸ்டிங்க்குன்னா பத்தாயிரத்தி சொச்சம் போஸ்டிங் தான்.
ம்.
இப்பதான் அது மூணாயிரமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க,
ஆமா. முன்னாடி ஏழாயிரத்தி முந்நூறு கிட்ட இருந்தத இப்ப பத்தாயிரத்தி நூத்தி பதினேழு ஆக்கியிருக்காங்க.
பத்தாயிரம் பேர். இது வந்து வரலாறு காணாத வகையில் எழுதிருக்காங்க TNPSC. அவ்வளவு பேருக்கு வேலை இல்லைங்கிறது தெள்ள தெளிவா வந்து தெரியுது. இளைஞர்கள் வந்து நம்ம கிட்டே தொடர்ந்து அப்படி கேட்டுட்டு இருந்தாங்க, TNPSC ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்ட்டு.
ம், ம்.
இப்ப இந்த TNPSC ரிசல்ட்ல தான் காரைக்குடியை சேர்ந்த நிறுவனத்துல படிச்ச அகாடமியில படிச்ச அந்த மாணவர் அறுநூறு பேர் ஜெயிச்சிருக்கிறதா வந்த உடனே இதுதான் இப்ப சர்ச்சையாயிருக்கு.
ம்.
இப்ப TNPSC தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க ரொம்ப ரொம்ப கவனமா தான் இதெல்லாம் நாங்க நடத்தணும், அதே சமயத்துல வந்து முறைகேடுகள் நடக்க வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு காலதாமதம் ஏற் ஏன் ஏற்பட்டுச்சுன்னா நாங்க சரியான மாணவர்களை கண்டறியறதுக்காக முக்கியமா தரவரிசையெல்லாம் போடணும்ல, அது எங்கேயுமே மிஸ்டேக் வந்துடக்கூடாதுங்கிறதா நாங்க இப்படி நாங்க போட்டோம் அப்படின்னாங்க.
ம், ம்.
ஆனா மாணவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி ஒரே இன்ஸ்டியூட்ல இருந்து இவ்வளவு பேர் வந்து ஜெயிச்சு வருவாங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராமேஸ்வரத்துல இதே மாதிரி இன்சிடென்ட் நடந்தது
ம். ஆமா. அந்த ராமநாதபுரம், கீழக்கரை அந்த பகுதியெல்லாம் நடந்தது.
நடந்தது அதை வச்சு மாணவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர்களுக்கு வந்து முடிவே வரலையா. ஆக்சுவலி அதுல என்னன்னா, தமிழ் பாஸ் பண்ணாதான் அடுத்து ஜென்ரல் நாலேஜ் அவங்க வந்து இது பண்ணுவாங்க, அதை வந்து திருத்துவாங்க.
ம். ஓகே, ஓகே. ஆ அது திருத்த ஆரம்பிப்பாங்க. ஆ.
தமிழ் எக்ஸாம்லேயே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் வந்து ஃபெயில் இருக்காங்களாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, தட்டச்சு இருக்காங்கல்ல, அதுல அதிகமா மதிப்பெண் வாங்கினாங்கன்னா தரவரிசையில பின்னாடி போயிட்டாங்களாம், குறைவான மதிப்பெண் வாங்கினாங்க தரவரிசையில முன்னாடி வந்துட்டாங்களாம்.
ம்.
அது ஒரு சர்ச்சை. அதுக்கும் TNPSC எல்லாம் கொடுத்துருவாங்க. இப்ப TNPSC தரப்புல என்ன சொல்லிடுவாங்கன்னா, grievance dot T N P S C at T N dot G O V dot in, உங்களுக்கு ஏதாவது முறைகேடு நடந்திருக்கு நீங்க தெரிஞ்சதுன்னா நீங்க தாராளமா அந்த மெயில் முகவரிக்கு வந்து நீங்க எங்களோட இதை அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
பட் அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் இருக்காங்கல்ல, காரைக்குடி நிறுவனம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காரைக்குடியில நாங்க வந்து சிறப்பா நாங்க செயல்பட்டு இருக்கோம், பத்தாண்டுகளுக்கு மேல நாங்க சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கோம், இங்க வந்து மாணவர்கள் வந்து டிவியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, இதே மாதிரி மாடல் டெஸ்ட் நாங்க ஐம்பது அறுபது டெஸ்ட்லாம் நாங்க நடத்திருக்கோம், அதனால அவங்க ஈஸியா கிளியர் பண்றாங்க அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
ம். ம். ம்.
பட் வந்து விசாரணை முடிவுல தான் உண்மை என்னங்கிறது தெள்ள தெளிவா தெரிய வரும்.
ஆமா. பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடாளுமன்றம், மக்களவை, மாநிலங்களவை தொடங்கிய ஒரு நிமிஷத்துக்குள்ளாரையே ரெண்டு அவையும் முடங்கிருச்சுப்பா.
ஒரு நிமிஷம் விட்டு வச்சிருந்தாங்களேங்கிற மாரி தான் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா முடங்கிட்டே தானே இருக்கு ஆரம்பிச்சதுல இருந்து.
ஆமா, நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது, நம்ம நேத்து படிச்ச நியூஸை தான் இன்னைக்கும் படிக்கிறோமா அப்படின்ட்டு.
ம்.
நாடாளுமன்ற செய்திகளே ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்கு நமக்கு
ஆமா. பழைய நியூஸ் மாரியே இருக்கு. ஆனா டெய்லி அதான் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, அதானியை பத்தி நாங்க பேசி அவங்க காங்கிரஸ்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப வந்து ஏன் வந்து ராகுல் காந்திய தகுதி நீக்கம் பண்ணிட்டுங்கிற கேள்விதான் ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அங்கேயும் வந்து கருப்பு சட்டை அணிஞ்சுதான் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து போனாங்க.
குறிப்பா திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களும் வந்து கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்க. கருப்பு உடையில வந்திருந்தாங்க. அ புதுச்சேரியிலயும் இதே மாரி திமுகவும், காங்கிரஸும் வந்து அந்த சட்டமன்றத்துக்கு கருப்பு உடை தான் அணிஞ்சிட்டு போயிருக்காங்க.
ம். ஆ மொத்தத்துல காங்கிரஸ் கட்சிக்காரங்க கருப்புடை அணியறதோட எதுவும் பெருசா பண்ண மாதிரி தெரியலன்றதான் காங்கிரஸ் கட்சியோடைய தொண்டர்கள் வந்து சொல்றாங்க.
நேத்து ஒரு போராட்டம் பண்ணாங்கல்ல.
சத்தியாகிரகான்னு சொல்லிட்டு டெல்லியில அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
பிரியங்கா காந்தி வந்து அதுல பயங்கரமா பேசியிருந்தாங்க நிறைய விஷயங்கள்.
ம்
உங்க அமைச்சர்கள் வந்து எங்க அப்பா அம்மாவெல்லாம் வந்து அவமானப்படுத்தினாங்க, உங்க முதலமைச்சர்ல ஒருத்தர் வந்து ராகுல் காந்தியோட அப்பா யாருன்னே தெரியாதுங்கிற அளவுக்குலாம் பேசியிருந்தாரு. அவர் மேலெல்லாம் நடவடிக்கை பாயல, ஆனா வந்து இந்த விவகாரத்துல இவ்வளவு பெரிய நடவடிக்கை நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காக்கிறதுக்காக எங்க குடும்ப உறுப்பினர்கள் ரத்தம் சிந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி ரொம்ப எமோஷனலா வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
பட் ஆனா அவங்க கேட்கற கேள்வி ராஜிகா இருக்கா இல்லையா, மக்களை தான் பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா தேர்தல் அப்பதான் பேசியிருக்காரு ராகுல் காந்தி, கர்நாடகால மோடிங்கிற பேர் வச்சவங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
இவ பொத்தம் பொதுவா தானே அவர் சொன்னாரு. இப்ப யார் வந்து கேஸ் போட்டிருக்கணும்?
ம்.
லலித் மோடி இல்ல நீரவ் மோடியில நம்பால் வந்து போட்டிருக்கணும்.
<laughs> நரேந்திர.
ஆனா யாரோ ஒருத்தர் குஜராத்ல வந்து போடுவாங்களாம். அது இவ்வளவு நாளா விசாரிக்காம டக்குன்னு வந்து ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை வெளிநாட்டுல போய் பேசணும்னே உடனே அவசர அவசரமா விசாரிப்பாங்களாம்.
ம். ஆ.
டக்குன்னு வந்து ரெண்டு வருஷம் கொடுப்பாங்களாம். ஏன் பத்து நாள் ஒரு மாசம் ஆறு மாசம்லாம் ஒரு வருஷம்லாம் கொடுத்தா இந்த தகுதி நீக்கம் பண்ண முடியாது.
<laughs> பண்ண முடியாது.
அதனால யாரோ மண்டபத்துல எழுதி கொடுத்த மாதிரியே இருக்குன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ஆமா.
நீதிமன்ற தீர்ப்புங்கிறது தனி, அது வந்து இப்ப கேள்வி கிடையாது.
ம்.
இப்ப இந்த விஷயத்துல எவ்வளவு அவசரமா நடந்திருக்குன்னு பாக்கணும்னா காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஆமா, அவசர அவசரமா வந்து அந்த ஜட்ஜை மாத்திருக்காங்க. ஜட்ஜு மாறினோடனே இந்த கேஸ்ல இருந்த ஸ்டே வந்து வெளியாகுது. டக்குன்னு நடவடிக்கை எடுத்து அடுத்த நாளே பதவி நீக்கமும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க.
பண்ணிட்டாங்க. பதவி நீக்கம் மட்டும் கிடையாது. இப்ப பாருங்க, அவருடைய வயநாடு உடனே காலியாகுதுன்னு அறிவிக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்த நாளே அவருடைய வீடை காலி பண்ணணும்னு அறிவிக்கிறாங்க. எவ்வளவு அவசரமா எவ்வளவு அதிகமான தண்டனை கொடுக்குறதுன்னு தான் இங்க வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ராணுவ நீதிமன்றத்திலே இந்த மாதிரி தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரும் அவதூறு பேச்சுக்கு வந்து ரெண்டு வருஷம் அதிகங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க வருண்.
ம்.
என்னன்னா, தேர்தல் நடக்கிறப்ப நேருல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் திட்டுவாங்க, அது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, காந்தி சரியா படிப்பு படிக்கல, முக்கியமா பட்டய படிப்பு படிக்கல, சரியா லா படிக்கலன்ற ஒரு கவர்னரே பேசுறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் காந்தியோட உருவமையை வச்சு ஒரு பிஜேபிக்காரங்க சுடுறாங்க, பொம்மையை சுடுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை கிடையாது. பட் இப்படி சொன்னதுனால இப்படி இவ்வளவு தூரம் அதிகபட்ச தண்டனை கொடுக்குறது சரியான்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி வந்து ஒரு ஒரு ஃபேரான ஒரு பிளேனா களம் இருக்கணும், ரெண்டு பேர்கிட்டையும் வால் இருக்கணும், நல்லா வந்து மோதிக்கலாம்.
ம்.
கையை பின்னாடி கட்டி வச்சுக்கிட்டு களத்திலிருந்து வெளியே அனுப்பிட்டு வந்து நான் தான் ஜெயிச்சேன்னா ஏத்துக்க முடியாது. இது அது போங்காட்டம் மாதிரி தானே வந்து தெரியுது.
ம். ஆமா. ம்.
இதுதான் காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஆமா, காங்கிரஸ் தரப்புல அந்த வழக்கறிஞர் இருக்கார்ல, கிரித் பன்வாலா அப்படிங்கிறவர் ராகுல் காந்திக்காக வாதாடினவர். அவர் என்ன சொல்றாருன்னா, மோடின்னு ஒரு கம்யூனிட்டியே கிடையாது, மோத் வாணிக் மோத் காஞ்சி இதெல்லாம் தான் கம்யூனிட்டி பேரு, மோடிங்கிற கம்யூனிட்டியே இல்லாத போது எப்படி அவங்க கேஸ் போடுவாங்க அப்படிங்கிறத தான் நான் வாதமாவே வச்சேங்கிறத சொல்லியிருக்காரு. இது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு, அப்படி ஒரு கம்யூனிட்டி இல்லாத போது எப்படி கேஸ் போட்டாங்கன்ட்டு.
ஆ மொத்தத்துல யாரோ சொல்லி தீர்ப்பு கொடுத்த மாதிரி தான் தெரியும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க.
ஆ.
இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது
சொல்றாங்க. ஆளுங்கட்சியோட பொறுப்பு.
தரப்பு.
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நீதிமன்றங்கிறது அதோட இதுல நாங்க தலையிட மாட்டாங்க, அது வந்து வேற எதுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இங்க மாவட்ட நீதிபதியில தலையிட மாட்டாங்களா, பட் உச்ச நீதிமன்றத்துல போய் அங்க போய் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க கிரண் ரிஜிஜு.
ஆமா. ஆமா. கிரண் ரிஜிஜு வேற சண்டை போட்டுட்டு இருக்காரு. இந்த காந்திய பத்தி சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு கவர்னர், அந்த துணைநிலை ஆளுநர், ஜம்மு காஷ்மீரோட ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி காந்தி வந்து படிக்கவே இல்லை, லா படிக்கவே இல்லைன்ட்டு.
ம். ம்.
ஆனா அவங்க குடும்ப தரப்புல இருந்து அதை மறுத்திருக்காங்க. அதெல்லாம் படிச்சிருக்காருன்னு அவர் நிறைய இதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு, காந்தியோட கொள்ளு பேரன்.
ம்.
இந்த இது போயிட்டு இருக்கும்போது சாவர்கரை பத்தி பேசியிருந்தார்ல அன்னைக்கு இவரு ராகுல் காந்தி, நான் வந்து மன்னிப்பு
ம். ராகுல் காந்தி மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, சாவர்கர் சாவர்கர் வழி நாங்க வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்படின்னு சொல்லியிருந்தாரு. காந்தி வழி வந்தவர்லாம் சொல்லியிருந்தார்ல.
ம்.
இப்போ வந்து சாவர்கரை அவமானப்படுத்திட்டாரு, அதுக்கு ஒரு வழக்கு போடணும்னு ஏக்நாத் ஷிண்டே வந்து அந்த மகாராஷ்டிராவோட சிஎம் வந்து கிளம்பியிருக்காரு.
ம்.
அவரோட சேர்ந்து இவங்களும் இப்ப உத்தவ் தாக்கரே அவங்க ஒரே கூட்டணியில இருந்தா கூட காங்கிரஸோட, அவரை நீங்க பேசக்கூடாது, அவர் வந்து போற்றக்கூடியவர், அவர் எப்படி நீங்க பேசலாம்னு ராகுல் காந்திக்கு எதிராக உத்தவ் தாக்கரேவே கொந்தளிச்சிருக்காரு.
ஏன்னா அங்க வாக்கு அரசியல்பா மகாராஷ்டிரால.
ம். ஆமா, மகாராஷ்டிரால ஒரு வாக்கரசியல் இருக்கிறதுனால பேசியிருக்காரு.
ஆமா, சாவர்கர் பேர் சொன்னாலே பல வாக்குகள் வந்து விழுகும். அதை யாருக்கா விட்டு கொடுக்க மனசு வருமா?
ம். ம்.
அங்க இருக்க மக்கள் கேள்வி வைப்பாங்கல்ல.
ஆமா.
சரி ஓகே, இது போக போதான் தெரியும் இது எப்படி வந்து ட்ராக் மாறுதுன்ட்டு. மேல்முறையீடு பண்ணலாம்னு வேற சொல்லியிருக்காங்க ஒரு மாசத்துக்குள்ளார.
ம்.
மேல்முறையீடு பண்ணி அங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். அது இன்கேஸ் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகலாம், அங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
பட் இவ்வளவு தூரம் அவசர அவசரமா நடந்திருக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் பொதுவான அரசியல் கருத்தாளர்கள்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா நேற்று ட்விட்டர் பேஜ்ல ராகுல் காந்தியை வந்து டிஸ்குவாலிஃபைடு எம்பின்னு அவரே போட்டுக்கிட்டாரு.
ஓ, டிஸ்குவாலிஃபைடு.
தகுதி நீ தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நான், தகலை கொடுக்குறாராம்.
ஓ, அப்படி மாத்திட்டாரா?
ஆனா வந்து காங்கிரஸுக்கு எவ்வளவு மைலேஜ் இருக்கு இதுல, எடுத்தாங்களா அத?
ம். எடுக்கலையே, போராட்டமே யோசிச்சுதான் பண்ணாங்க. நேத்து தான் அங்க டெல்லியில பெரிய அளவுல பண்ணா கூட.
பண்ணாங்க. அதுவுமே மண்டே தான் வச்சிருந்தாங்க.
ம்.
பொதுமக்களே கொந்தளிச்சுட்டாங்க, ஏன்பா நீ கட்சி எடுத்துறீங்களா இல்லையா அப்படின்ட்டு.
ஐயோ.
அதுக்கு பிறகுதான் வந்து வேர்டில் விளையாட்டுலாம் விட்டுட்டு, வேர்டில் விளையாட்டு நீங்க போட்டிருக்காரான்னு தெரியல எனக்கு.
ஆ. இல்ல, இன்னைக்கு வேற ஏதாவது விளையாடிட்டு இருப்பாரு. அன்னைக்கே ரொம்ப அடிச்சுட்டாங்க அவங்க சொந்த கட்சிக்காரங்களே, அதனால வேற எங்கேயாவது போய் விளையாடிட்டு இருப்பாரு.
வேர்டில் விளையாடுறாங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பாக்குறாங்க, இப்படி இருந்தா எங்க டெவலப் ஆகும்?
ம்.
மண்டே நாங்க போறோம் அறிவிக்க போறோங்கிறாங்க.
ம்.
திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தியே நீக்கிட்டாங்க, இனிமேல் நாங்க நாடாளுமன்றம் போனா என்ன போகாட்டி என்ன, எல்லாருமே நாங்க ரிசைன் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ஏற்கனவே ஐம்பது பேர்கிட்ட தான் இருக்காங்க. அதுவும் எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டா காங்கிரஸோட இது ஜீரோ ஆயிருமே.
அதான் போராடுறதுக்கு திமுக இவங்கெல்லாம் இருக்காங்களே கூட்டணி கட்சிகள் போதாதா?
ஜெயிக்க வைக்கிறதுக்கு இருந்தா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் அவங்க தானா?
அதான் திமுக கிண்டல் பண்றாங்க காங்கிரஸே, ஏப்பா தொகுதியில பிரச்சாரம் பண்றதுக்கு தான் நாங்க வரணும், போராட்டம் பண்றதுக்கு நாங்க வந்தா நல்லா இருக்குது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோழமை சுட்டுது இல்லைங்க.
ம். ம்ஹும். அது வேற நடந்துட்டு இருக்கு.
மாச கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில மன் கி பாத்ல வந்து பேசுவாரு பிரதமர் மோடி.
ம். ஆத்தா ஆத்திருப்பாரு. என்ன ஆத்துனாரு?
அதேதான் இந்த உடல் உறுப்பு தானங்களை பத்தி பேசினாரு. இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட உ-, உடல் உறுப்புகளை கொடுக்க முன்வாருங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. முக்கியமா ஒரு விஷயம், தமிழ் பத்தி ஒரு டச் இருக்கும்ல.
ம்.
வாரணாசியில வந்து காசி தமிழ் சங்கம் நடத்தினாங்களே, இப்போ குஜராத்ல சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடத்த போறாங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து.
ம்ஹும். ஓஹோ.
அது வந்து ஒரு ஆயிரம் காலத்து தொடர்பு இருக்கு சௌராஷ்டிராவுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும், அது இணைப்பாக இதை வந்து பண்றாங்களாம். இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு விதை போடுறாங்க.
ம்.
மங்கி பாத்லயே போடுறாரு பிரதமர் மோடி, பாத்தியா?
ஆமா, மங்கி பாத்லயே போடுறாரு. இந்த குஜராத்தை பத்தி பேசும்போது அந்த பில்கிஸ் பானு வழக்கு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டுல பதினோரு பேரால வந்து அவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டாங்க.
ம்.
அதுல இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆனாங்கல்ல, அதுல சைலேஷ் அப்படிங்கிறவர் வந்து பிஜேபி எம்பியும் எம்எல்ஏவும் இருக்கிற மேடையில அவரும் மேடையில உட்கார வைக்கப்பட்டிருக்காரு.
ம். ம்.
இது பெரிய சர்ச்சையாயிருக்கு. பில்கிஸ் பானு வழக்குல ஒரு முக்கிய குற்றவாளியை பிஜேபிக்காரங்க வந்து மேடையில உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் அதை எடுத்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு தெரியுமா?
ம்.
குஜராத், ம், சூரத் நீதிமன்றம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும் இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே.
ம். ம். ஆ. இல்ல, அதுக்கு இவங்க சமாளிப்பாங்கல்ல, அவங்க தான் விடுதலை ஆயிட்டாங்களே அப்படின்ட்டு.
ம்.
அது முன்கூட்டியே விடுதலை ஆனதே பல சர்ச்சை இருக்கு.
முன்கூட்டியே விடுதலை ஆகட்டும்.
ம்.
இப்ப சிறப்பமர்வு வேற போட்டிருக்கேன்னு சொல்றாங்க உச்ச நீதிமன்றம்.
ஆமா.
அப்படிங்கிற பட்சத்துல இவ்வளவு சிக்கல் இருக்கிறப்போ ஒருத்தி தூக்கி மேடையில உட்கார வைக்கிறாங்கன்னா தில்லா, அப்ப எப்பேற்பட்ட மனப்பான்மையில அவங்க இருக்கணும்.
ம். ஆமா, அவங்க வெளியே வந்தபோது ஆரத்திலாம் எடுத்து மாலையெல்லாம் போட்டுல வரவேற்றாங்க.
ஆமா, இஸ்ரோல நேற்று வெற்றிகரமாக ராக்கெட் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு.
ஆமா, எல்விஎம் த்ரீ அப்படிங்கிற லா-, ராக்கெட் வந்து முப்பத்தாறு சேட்டலைட்ஸோட விண்ணில் வெற்றிகரமா செலுத்தப்பட்டிருக்கு.
ம்.
முப்பத்தாறு சேட்டலைட்டும் வந்து ஒன் வெப் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தோட சேட்டலைட்ஸ்.
ம்.
இஸ்ரோல வந்து சொந்த நிறுவனங்களை தாண்டி தனியார் நிறுவனங்களுக்கும் இப்ப இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்ப இந்தியாவின் எலன் மஸ்க் யார்? அதான் வா-, பிரதமர் மோடி இதுக்கும் வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிச்சிருக்காரு.
தனியார் மயம்னாலே மனுஷன் குஷியாயிருவார்ல. ஆ, தனியார்.
ம். ஆமா. ஆமா. அதனால குஷியாயிட்டார் போல.
ம்.
இந்த பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்கும்போது, புதுச்சேரி பிஜேபியில வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. பாஜக மாவட்ட பொறுப்பாளர் செந்தில்குமரனை வந்து அ வில்லியனூர் பகுதியில வந்து ரோட்லயே வச்சு ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்க்கும்போதே பதபதைப்பா இருக்கு. ரெண்டு பேர் வண்டியில வந்துட்டு கண்ணீர் புகை குண்டை வீசுறாங்க. அந்த புகை மூட்டத்துக்குள்ள அருவாள் எடுத்து அந்த இடத்துலயே வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க.
ம்.
இது புதுச்சேரியிலே ஒரு பெரிய பதற்றத்தை உண்டாயிருக்கு. பிஜேபி அவங்க ஆள்ற கட்சிக்கே அங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியான திமுக வந்து திமுக காங்கிரஸ்லாம் அதை கையில எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்ப ஆளுநராக இருக்கிற தமிழிசை வந்து என்ன சொல்றாங்களா, அங்க அந்த கட்சியில வேற முன்னாடி தலைவராக இருந்தாங்க, தமிழ்நாடு தலைவராக இருந்தாங்க.
ம் அவங்க தலைவரா இருந்தாங்க. இன்னும் அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டுல ஏதாவது நடந்திருந்தா டக்குன்னு பார்த்திருப்பாங்க. இதுக்கு இதுக்கு ஏதாவது சொல்லி இனிமேதான் சொல்லுவாங்க.
நாளைக்கு பொறுத்திருந்து சொல்லுவோம்.
ம்.
இந்த வீடியோ பத்தி பேசுறப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு வீடியோ பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்தது. நிறைய பேர் பல்ல பல்ல காமிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே பல்லே இல்லை, அதான் அதுல மேட்ரு.
ம்.
நெல்லையில கூடுதல் காவல் கண்காணிப்பாளரா இருக்கவர் தான் வந்து பல்பீர் சிங்.
ம்.
அவர் பேர்லயே பல் இருக்கு.
பல் இருக்கு.
இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, யாராவது சின்ன சின்ன குற்றங்கள் பண்ணியிருந்தா கூட படுக்க வச்சு போறான்.
ஆ. ம்ஹும்.
படுக்க வச்சுட்டு ஒரு கையை வந்து இன்ஸ்பெக்டர், இன்னொரு கையை வந்து சப் இன்ஸ்பெக்டரையும் பிடிக்க வச்சுக்கிட்டு ஆஃப் டிராயர்ல கையில கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு வாய்க்குள்ளார ஜல்லிக்கல் இருக்குல்ல அதெல்லாம் போட்டுருவாராம்.
ஹாஃப் டிராயர் போட்டு போறாமா?
அந்த இது பண்றப்ப ஜல்லிக்கல்ல போட்டுட்டு அப்படியே பல்ல புடுங்கி எடுப்பாராம் அவரு.
ஓஹோ! ஆ.
ம்.
நார்மலாவே டென்டிஸ்ட் யாராவது போனாங்கன்னா பல்லிலிருந்து பல நரம்புகள் தொடர்பு இருக்கிறனால ரொம்ப பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க.
ஆமா. பல்லுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
இவரு வந்து இஷ்டத்துக்கு புடுங்கிறதுனால அது மனித உரிமை மீறலா வந்து பார்க்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் புகார் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. நேற்று வந்து ஒருத்தர் வழக்கறிஞர் பிரஸ் மீட் வைக்க அந்த விவகாரம் வெளியே வர விசாரிக்க இப்ப அவர் காத்திருப்போர் பட்டியலில் மாத்திட்டாங்க.
ம்.
அவருக்கு பல்ல புடுங்கிட்டாங்க.
ம். ம். ஆனா இது ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் மாரி இருக்கு. நெறைய இந்த சில காவல்துறை அதிகாரிகளால ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் இந்த மாரி ஒரு கெடுதல் வந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ஆனா அவர் பாக்குறப்ப பார்க்க அப்பாவி போல் இருக்கும் இவர்தான் பல பல்லை பிடுங்கிய நபர் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு.
ம். அப்படி இருக்கு. ஆனா என்ன இது சாமானியர்கள்ட்ட மட்டும் இந்த வீரத்த காட்ட வேண்டியது.
ஆமா, சாமானியத்திட்ட இப்படி காட்டுவாங்க, பட் அதிகார வர்க்கத்துக்கிட்ட அப்படின்றது சில பேரு.
ஆ. அப்படியே குனிஞ்சிருவாங்க. பல் சில பேர் சொல்றோம். அதான் பல்ல காட்டுவாங்க.
ம்,
இவங்க சாமானியர்கள்லாம் பல்ல புடுங்குறாங்க.
அதேதான். சென்னை மாநகராட்சியோட பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தமிழ் தாய் வாழ்த்தோட வந்து தொடங்கினாங்க. அதற்கு பிறகு பட்ஜெட் வாசிச்சாங்க மேயர்.
ம். ஆமா. அந்த மழைநீர் வடிகால் பணிக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி இருக்கிறத பத்தி ஒதுக்கியிருந்தாங்க. அதை தாண்டி அந்த சாலை வசதிக்கு எண்ணூத்தி எண்பத்தோரு கோடி. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே திடக்கழிவு மேலாண்மை, கல்வி, மின்சாரம்னு சென்னையை ஒட்டின வளர்ச்சிக்கு நிறைய நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ம். அதுக்கு முக்கியமா நான் பாக்குறது என்ன தெரியுமா, நிறைய மாடுகள்லாம் அங்க சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
அந்த மாடு பிடிக்கிறதுக்காகவே ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் வந்து ஒதுக்கிருக்காங்களாம். அதே மாதிரி சென்னையில கொசு, வெய்ய காலத்துலயும் கொசு வந்து அப்படியே வீட்டுல தூக்கிட்டு அப்படியே வெளியே போட்டுரும் போல இருக்கு பால்கனி வழியா.
ஒதுக்கியிருக்காங்க. ம். ஆமா. ம்.
அந்த அளவுக்கு கொசு வந்து பல்வேறு இடங்கள்ல முக்கியது. அதுக்காக பல்வேறு முன்னெடுப்புகள் இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பள்ளிகள், மாநகராட்சி படிக்கிற அந்த பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கிற வகையில பல்வேறு சலுகைகள்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
எல்லாமே நல்ல விஷயம்தான். தமிழ்நாட்டுல இன்னொரு தொடர்கதை, சோகமான தொடர்கதை நடந்துகிட்டே இருக்கு. திருச்சியை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி ஆன்லைன் ரம்மியில சில லட்சங்களை இழந்ததுனால அவர் தற்கொலை பண்ணி அவரு இறந்திருக்காரு.
ம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் திருச்சியில ஒரு உயிர் போச்சு. அதுக்குள்ள இன்னொரு உயிர் அதே பகுதியில போயிருக்கு.
ஆமா.
ஆளுநர் வந்து அந்த சட்ட மசோதாவை என்ன பண்றாருன்னு தெரியல.
ம். தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பஞ்சாயத்துனா ஸ்ரீலங்கால இன்னொரு பஞ்சாயத்து ஆரம்பமாயிருக்கு.
ம்.
இலங்கைக்கு வந்து கச்சத்தீவு இந்தியா தாரை வார்த்து கொடுத்தது. கொடுக்கிறப்ப கச்சத்தீவுல அந்தோனியார் ஆலயம் மட்டும் தான் இருந்தது. இப்ப புதுசா ரெண்டு புத்தர் சிலை இருக்கான்.
ம்.
அதை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்லஸ் வந்து நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு. அது அங்க எதுக்கு புத்தர் சிலை இருக்கு, இலங்கை கடற்படையினர் தான் அங்க வந்து ரெண்டு புத்தர் சிலை வச்சிருக்காங்க, இது தேவையில்லாம மத பிரச்சனை உண்டாக்கும் பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். சொல்லியிருக்காங்க. ஆனா கடற்படை வந்து இதை மறுக்கிற மாதிரி தான் இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பிரச்சனை வரும் நாட்கள்ல எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் போராட்டம் இருக்குல்ல, கனடா, இங்கிலாந்து, அமெரிக்கான்னு எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அம்ரித் பால் சிங் அவரை வந்து கைது பண்ண போறதுக்கு பஞ்சாப் போலீஸும் மத்திய அரசும் சேர்ந்து அந்த நடவடிக்கை எடுக்கிறதுனால தான் அந்த போராட்டங்கள்லாம்.
ம். ம்.
நேற்று வந்து வாஷிங்டன்ல வந்து அந்த எம்பசியை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டதுனால அங்கே முன்னாடியே பாதுகாப்பு போட்டு அங்கேயும் வந்து அந்த இந்தியன் ஃபிளாகை கீழே இறக்க பார்த்துருக்காங்க. ஆனால் தடுத்து நிறுத்திட்டாங்க அம்ரித்பால் சிங். ஆனால் இப்போ வரையும் பிடிக்கல. அப்போ அன்னைக்கு டெல்லியில இருக்காருன்னு சொன்னாங்க ரெண்டு நாள் முன்னாடி. இப்போ நேபாள் போயிட்டாருன்றாங்க.
ம்.
அவர கைது பண்ணா இன்னும் பெரிய போராட்டங்கள் கூட வெடிக்கலாம். அப்படிதான் இருக்கு. வெளிநாடுகள்லயும் இந்த அச்சுறுத்தல் இருக்கு.
இன்னொரு பெண்ணை கைது பண்ணிருக்காங்க, அமித்பால் சிங் அடைக்கலம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை வேற கைது பண்ணிருக்காங்க.
ஆமா. கைது பண்ணியிருக்காங்க.
பட் அவரை கைது பண்ண முடியல.
ம். அவர கைது பண்ண முடியல. இந்த போராட்டத்துல கா காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து ஒரு நிருபர தாக்கியிருக்காங்க. லலித் அப்படிங்கிற பிடிஐ செய்தி நிருபர வேற. இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாயிட்டு இருக்கு.
ம்.
இந்த போராட்டத்தை பத்தி பேசும்போது, இஸ்ரேல்லயும் ஒரு பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. அங்க என்னன்னா நீதித்துறையோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வராரு அந்த நாட்டோட அதிபர் நெதன்யாகு பிரதமர்.
ம்.
அவரு என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட பலம் வந்து அரசோட அதிகமா இருக்கு, அதை கம்மி பண்ணணும், சமப்படுத்துறதுக்கு தான் இதை கொண்டு வரோம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் வந்து இந்த ஜனநாயகத்தை நசுக்கிற வேலை அப்படின்னு சொல்லி ஒரு பத்து லட்சம் மக்கள் அவங்களுக்கு எதிராக அவருக்கு எதிராக போராட்டத்துல குதிச்சாங்க, நெதன்யாகுக்கு எதிராக. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரு ராணுவத்துல இருக்கிற சில பேரும் அவருக்கு எதிராக திரும்பவும் இன்னும் அவர் கடுப்பாகி சீக்கிரம் கொண்டு வர்றதுக்கான வேலைகள்லாம் பார்த்தாரு.
ம்.
இதுக்கிடையில பாதுகாப்புத்துறை அமைச்சரே என்ன சொல்லிட்டாருன்னா, இதையே நானே ஆதரிக்கல, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொன்னோன்னா அவரை வந்து வேலையை விட்டு தூக்குனாரு.
பரவாயில்லையேப்பா, அங்க டெமோக்ரஸி இருக்கேப்பா இஸ்ரேல்ல.
ஆமா, அதான் வேலையை விட்டு தூக்கிட்டாரே. தூக்குனதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க மக்கள், இன்னும் கொந்தளிச்சு அவரோட பெஞ்சமின் நெதன்யாகுவோட வீட்டையே முற்றுகையிட்டுட்டாங்க. அந்த அப்படியே பரபரப்பா இருக்கு இஸ்ரேலே.
ம்.
இஸ்ரேல் ப- எப்படின்னா பிரான்ஸ்ல அதோட பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, பிரான்ஸ்ல எல்லா இடங்களையும் தீயா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கே, வீதிக்கு வீதி.
ஆமா, அங்- அங்க வந்து அந்த ஓய்வூதிய திருத்த சட்டம் கொண்டு வரணும்னு அங்க கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க எல்லாரும். அந்த அரசுல இமானுவல் மேக்ரான் வந்து அப்படி இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி நாலு ஆக்க போறாரு அந்த ஓய்வு பெற வயசை.
ம்.
அது மட்டும் இல்லாம நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து ஒருத்தர் பணியில இருந்தாதான் அவங்களுக்கு முழுமையான ஓய்வூதியம் தர முடியும். இந்த மாதிரி நிறைய சட்டங்களை வந்து திருத்துறாங்க.
ம்.
இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அங்கேயும் மக்களை ஒடுக்கிறதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா பிரதமர் எலிசபெத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே உலகம் முழுக்க அந்த போராட்ட சூழல் தான் இருக்கு எல்லா நாடுகள்லையும். ஆ?
எல்லா இடங்கள்லயும் இருக்கு.
ம்.
சரி, okay. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday கூப்பிடுது எல்லாரும்.
ம். நீ ஆகா ரொம்ப ஆவலோட இருக்காங்களே,
சார், தேர்வு என்னோட எதிர்காலத்துக்கு பயனுள்ளதா இருந்துச்சு சார்.
எப்படிடா?
பேப்பரை கட்டுற மூணு முடிச்சு எப்படி பண்ணணும்னு தெரியுது சார். ஓ, இந்த வீக்கெண்டும் கார்த்திக் சிதம்பரமா அப்படிங்கிற அப்படி வச்சு செஞ்சாங்க அவரை சோசியல் மீடியால.
ம்.
ராகுல் பேசிக்கொண்டே இருந்ததால் தான் பாஜக வளர்ந்து கொண்டே இருக்கும் அண்ணாமலை.
அப்புறம் எதுக்கு மக்களவையில பேச விடாம அவரை தகுதி நீக்கம் செஞ்சீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, சபாநாயகர்கிட்டே போய் சொல்லிட்டாரு, என்னை தயவு செஞ்சு பேச விடுங்க, நான் சில விஷயங்கள் பேசி ஆகணும்ட்டு.
ம். ம்.
கடைசி வரைக்கும் பேசவே விடாம நாடாளுமன்றத்துக்கு வரவே விடாம பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
ம். ஆ. ம்.
யாருக்கு கொடுக்கலாம்?
ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து அந்த கொந்தளிப்பா போராட்ட மோட்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கலாமா?
ம்,
இல்ல எதிர்த்தரப்புல அவங்க பிஜேபி மோடி வந்து நேத்து ஆத்தாத்துன்னு ஆத்திருக்காரு மன் கி பாத்லலாம்.
பயங்கர ஹாப்பியா இருக்காரு மனுஷன்.
ஆ.
ஏன்னா மன் கி பாத்ல நம்ம நினைச்சதெல்லாம் தாராளமா பேசலாம். அதே மாதிரி நீதிமன்றமும் கடுமையான வந்து தண்டனை எல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா நாட்டுல ஜனநாயகம் இருக்கு இல்ல, அதனால நாட்டுல இதெல்லாம் நடக்கிறத பாக்குறப்ப நாடாளுமன்றம் நடக்கவே இல்லை.
ம். ம். ம்.
அவருடைய நண்பரை பத்தி நாடாளுமன்றத்துல யாரும் கேள்வி கேட்க முடியாது இனிமேலு.
ஆமா, கேட்க முடியாது.
ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே முடக்கிடுறாங்க.
ஆமா, முடக்கிடுறாங்க. இவங்களே முடக்கிடுறாங்க.
ஆமா, பிஜேபி முடக்கிறாங்க.
ம்.
அதனால பிரதமர் மோடி தான் பயங்கர ஹாப்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ?
ஓகே. அ அதனால?
மகிழ்ச்சின்னே கொடுத்துடலாம் அவருக்கு.
ஓ! மகிழ்ச்சின்னு நேரடியாவே குடுத்துடலாமா?
மகிழ்ச்சி ஸ்டார், சூப்பர் ஸ்டார் சொல்லுவார்ல கபாலில மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி
ஓகே. மகிழ்ச்சி. ஆ, ஆமா. ஓ! இவருக்கும் அந்த சூப்பர் ஸ்டார் மாரியா?
கொடுத்து விட்டுறலாம்.
ஓகே. நன்றி.
நன்றி, வணக்கம்.